தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க மேசராசிக்காரர்களே, அது மட்டும் இல்லாமல் முயற்சிகளில் புத்திசாலித்தனத்தை காமிக்கிற உங்களுக்கு இந்த வருடத்தில் ஆரம்பத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். பொதுவாக நம்ம இந்த வருட ராசி பலன் அப்படின்னு பார்க்குறப்ப வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது இவங்களோட பெயர்ச்சிகளை நம்ம கொஞ்சம் கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 2 ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது ஜூன் மாதம் முதல் வாரத்தில் கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு 5 மாதம் இருந்துட்டு அக்டோபர் மாதம் கடைசி வாரத்தில் சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் குரு பகவான் 3ல இருக்கிற பலன் 4ல 5ல இந்த மாதிரி 3 இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பலன் தர போறார். சனி பகவான் 12ல உங்களுக்கு விரையாதிபதியாக உட்காந்துருக்காரு. 11ல ராகு பகவான். இவங்க எல்லாம் ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ஏன் அப்படிங்கிறப்போ இப்போ அதாவது வருட ஆரம்பத்துல குரு மிதுனத்துல இருந்து ராகு பகவானை பார்க்கறதுனால ஏற்கனவே ராகு உங்களுக்கு சப்போர்ட்டிவான இடத்துல தாங்க இருக்காரு, 11ஆம் இடத்துல இருக்காரு. அதனால வருமானம் ஏதோ ஒரு வகையில வந்து சமாளிக்கிற அளவுல நீங்க போயிட்டு இருக்கும். இப்போ குருவோட பார்வையும் இருக்கிறதுனால ராகுவோட செயல்பாடுகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். ஆனால் ஜூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், சனி பகவான் 12ல இருக்காரு. குருவோட பார்வை சனி பகவானுக்கு இல்லை இந்த டைம்ல. அப்போ மேசத்துக்கு பார்த்தீங்கன்னா 10க்கும் 11, அதாவது தொழில் ஸ்தானம் லாபஸ்தானம், இது ரெண்டுக்கு அதிபதியான சனி 12ல போய் உட்காந்துருக்கிறப்போ தொழிலில் எதிர்பார்த்த லாபம் இருக்காது, விரயங்களை கொடுப்பாருங்க. அதுபோக 12ஆம் இடத்துல சனி உட்காந்துருக்கிறதுனால கால் பகுதி, கால் பாதம் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வலிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக நரம்பு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே குரு ஜூன் மாதம் முதல் வாரத்தில் கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அது உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல உச்சமாகிறாரு. அப்போ 4ல உச்சமான குரு 12ல இருக்கிற, அதாவது விரயஸ்தானத்தில் நிற்கிற சனியை பார்க்குறாரு. அந்த டைம்ல சனியோட கடுமை கொஞ்சம் குறையும். அதாவது ஒரு 5 மாதம் அங்கே இருக்காருங்க குரு பகவான். அங்கிருந்து பார்க்குறப்போ உங்களுக்கு தொழிலில் இருந்த சிரமங்கள் கொஞ்சம் குறைஞ்சு கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கும். வருட ஆரம்பத்துல குரு 3ல இருந்தாலும் உங்க ராசிக்கு 9ஆம் ஸ்தானமான தனுசை பார்க்குறாரு. அப்போ 9ஆம் ஸ்தானம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டங்களை குறிக்கிறது, ஆன்மீக பயணங்களை குறிக்கிறது, தந்தை வழியில உங்களுக்கு ஏதாவது நல்லவைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த டைம்ல நல்லா இருக்கு. குரு வந்து 9ஆம் இடத்தை பார்க்குது அப்படிங்கிறது நம்மளை பல சிக்கல்களிலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு உதவுவாருங்க. குரு வந்து பெருசா பணம் கொடுக்குறாரு, சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிறது இல்லை, பல சிக்கல்கள்ல இருந்து நம்மளை தப்பிக்க வைக்கிறது குரு பகவான். அதுபோக வருட ஆரம்பத்துல உங்க ராசிநாதன் செவ்வாய் தனுசுல இருக்காரு, அவர் குரு பார்க்குறாரு. செவ்வாய் கூட சூரியன், புதன், சுக்கிரன் இவங்க 3 பேரும் சேர்ந்துதான் இருக்கிறாங்க.
அப்போ 5ல் கேது உட்காந்து உங்களை குழப்பி விட்டுருக்காரு இல்லைங்களா? 5ஆம் அதிபதி சூரியன் இப்போ 9ல் நின்று அவரை குரு பார்க்குறப்ப இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு விடையை தேடுவீங்க நீங்கள், அது உங்களுக்கு கிடைக்கும். தைரியமாக சில முயற்சிகளை செஞ்சு இந்த குழப்பத்துக்கு தீர்வு காண்றது. என்ன குழப்பம் அப்படின்னா, பூர்வீக சம்பந்தமா, பிள்ளைகள் சம்பந்தமா, பொருளாதாரம் சம்பந்தமா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ரெக்கவர் ஆகும். பார்ட்னர்ஷிப்பு, குழந்தைகளோட வழி, இதுலையெல்லாம் உங்களுக்கு நன்மை நடக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த டைம்ல புதன் 9ஆம் இடத்துல இருந்து அவரோட சொந்த வீட்டை பார்க்குறாரு. குரு வந்து புதனை பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை அந்த யோகத்தில் இருக்காங்க. அப்போ புதனோட செயல்பாடுகள் நல்லா இருக்கும். அதாவது புத்திசாலித்தனம் உங்களுக்கு அதிகரிக்கும். புதன்கிட்ட இருக்கிறத குரு வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விடுவார். அப்போ புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு இப்போ தொழில் ஸ்தானம் தான் கொஞ்சம் அதை விரயத்துக்கு போயிருக்கிறதுனால தொழில் தான் உங்களுக்கு இடைஞ்சலை கொடுத்துட்டே இருக்கும். தொழிலாளர்கள், அதாவது காசு போட்டு தொழில் பண்ணுறவங்க தொழிலாளர்கள் அந்த அளவுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் போயிட்டு தான் இருக்கும். இது கடகத்துக்கு குரு வர வரைக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கப்புறம் தொழிலே ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலையாட்களோட சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மேசராசியில் இருக்கிற சின்ன வயசு பசங்க இருக்கீங்களா, பசங்க பொண்ணுங்க, இளவிருக்காரர்கள், இவங்க வந்து கொஞ்சம் எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது, அதாவது காதலில் சிக்கக்கொள்ள வாய்ப்புகள் அதிகம். அதை தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் சப்போஸ் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 25 வயசு வரைக்கும் சுக்கிரன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வந்து இப்போது சனி பகவான் 12ல், அதாவது உங்களுக்கு ஏழரை சனியோட ஆரம்பம் இல்லைங்களா, இந்த டைமில் வந்து இந்த விஷயங்களெல்லாம் ஈடுபாடு அதிகம் பண்ணி உங்களோட பேரை கெடுத்து விட்டு உங்களோட வாழ்க்கையோட அடித்தளத்தை மாற்றுவதற்கான தன்மையும் இப்போ இருக்குது. அதாவது ஒரு 30-40 வயசு அப்படிங்கிறப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், வெளியில் வந்துடுவாங்க. சின்ன வயசு பசங்க கொஞ்சம் அம்மா அப்பா சொல்கிறத கேளுங்க. அப்போ தான் ஒரு கரெக்டான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். எப்போவுமே இந்த ஏழரை சனி நடக்கிறப்போ ராகு திசையோ கேது திசையோ இல்லை சுக்கிர திசை இதெல்லாம் வரும்பொழுது அதிகமாக சிக்கலில் மாட்டிக்கிறது இந்த உறவுகளில் தான், பாலின உறவுகளில் தான். தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படும். அது மூலமாக நிறைய சிக்கலை சந்திச்சு நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாது, இல்லை வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சுன்னா நம்ம அதில் கவனம் செலுத்த முடியாமல் நிறைய சிக்கல்களில் இருந்து அதுக்கப்புறம்தான் வெளியே கொண்டு வருவார் சனி பகவான். அது வரைக்கும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாருங்க. ஆனால் குரு வந்து இப்போ 3, அதுக்கப்புறம் 4ஆம் இடம், 5ஆம் இடம், அதாவது மிதுனம், கடகம், சிம்மம் 3க்கும் பெயர்ச்சியாளர்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த 3 இடமே உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். கடகத்தில் உச்சகுருவாக இருந்து சனி பகவானை பார்த்து சனியோட சிரமங்களை, சனி தரும் சிரமங்களை கம்மி பண்ணுவார். 5ல் சிம்மத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவார், உங்கள் ராசியவே பார்ப்பார். மேசத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். 9ஆம் அதிபதி நம்ம ராசியை பார்க்குறதுங்கிறது கொடுப்பினை தான் அது. அந்த டைமில் என்ன அப்படின்னா உங்களுக்கு அறிவு அப்போ நல்லா வேலை செய்யும். இருக்கிற பிரச்சனைலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிறத யோசிச்சு கண்டிப்பாக வெளியே வந்துடுவீங்க. 5ல் இருக்கிற கேது தாங்க கொஞ்சம் குழப்பம் அதிகம் பண்ணிகிட்டே இருப்பார். என்னடா அதாவது விரக்தி மனநிலையை சில நேரங்களில் கொண்டு வந்துடுவார். பிள்ளைகள் சில நேரங்களில் வந்து சொன்ன வச்சு கேட்க மாட்டாங்க. படிக்கிற குழந்தைகள் வந்து படிக்காமல் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பாங்க. வயது வந்த பிள்ளைகள் வந்து நம்ம சொல் பேச்சை கேட்காம சில சிரமத்தை கொடுக்கறது, இதெல்லாம் நடக்கும். 4ல் குரு உச்சமாக இருக்கும் பொழுது வீடு வாசல் ஏதாவது வாங்கணும் அப்படிங்கிற உங்களுக்கு தோணும். அதெல்லாம் செய்யுங்க, சுபமாக தான் முடியும். ஏன்னா சனி பகவான் விரயத்திலிருந்து குரு 4 உச்சமாகும் போது சுபவிரயம் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் என்ன, கொஞ்சம் செலவுகளை இழுத்து விடுவார் சனி பகவான். 10 ரூபாய்க்கு முடிகிறது 15 ரூபாய்க்கு முடியும் நமக்கு. அது நீங்கள் செலவு பண்ணி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா அது வேறு வகையில் உடல் தொந்தரவோ இல்லை நோய் தொந்தரவோ ஏதோ ஒரு வகையில் செலவாகும். அதனால் ஏதாவது வாங்கணும், இந்த மாதிரி வீடு வாங்குறதோ நகைகள் வாங்குறதோ இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கி அதில் இன்வெஸ்ட் பண்ணி அது ஒரு சேமிப்பாக வச்சுக்கோங்க. வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் தான், செவ்வாய்க்கு முருகன் தான். பழனி, திருச்செந்தூர் இந்த மாதிரி போயிட்டு வாங்க. சனி பகவான் 12ல் நிற்கிறதுனால விநாயகர், ஆஞ்சநேயர் இவங்களை வழிபடுங்க. ஒன்றும் இல்லை, தசாபுத்தி நல்லா இருக்கும்போது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தான் நிறைய நடக்கும். தசாபுத்தி கொஞ்சம் மோசமாக இருக்கும் பொழுது இந்த கோச்சார பலனும் கொஞ்சம் அதில் சேர்ந்துக்கும். அந்த டைமில் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். நல்லது நண்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. ஸ்ரீ மாந்தீஸ்வரனை வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.